இப்போ நம்ம இயற்கையில ஒரு இயற்கை சூழல்ல இருந்தா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வர்ற தாட்ஸோட, அதாவது ஏதாவது கவலைகள் இருந்தாவோ இல்ல தாட்ஸ் ரொம்ப வந்துட்டே இருக்காங்க ஐயா. இயற்கை சூழல்ல இருந்தா அந்த ஒரு தாட்ஸ் வர்றது கொஞ்சம் குறையுங்களா ஐயா?
அதாவது
இயற்கையான சூழல்.
தாட் வந்து எப்பவுமே ஒரே மாதிரி தான் வருது. அந்த வர்ற தாட் வந்து அதுலயே சுழலுது நீட்டு சொல்றதெல்லாம் சுழலுறது வந்து தேவை இருந்ததுன்னா அதுலயே சுழலும், தேவை இல்லைன்னா சுழல விட்டுட்டு அது பாட்டுக்கு போயிடும். எல்லாமே ஒரே மாதிரிதான் வரும். வர்றது வந்து அதுலயே சுழலுதான், அப்படியே போயிருதாங்கிறதான் வித்தியாசம். இயற்கையினுடைய நம்ம எந்த சூழ்நிலையில இருக்கிறோமோ அது ஒரு ப்ராப்ளமேட்டிக்கான இதா இருந்ததுன்னு சொல்லி சொன்னா அந்த இடத்துலயே சுழந்தா தான் அதுல இருந்து நம்ம ரிலீவ் பண்ண முடியும். உதாரணமா ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனையான ஒரு வெதர் கண்டிஷன் ஒரு மோசமா இருக்கு, ஒரு மழைக்குள்ள மாட்டிக்கிடுறோம் அல்லது இதுல வந்து மாட்டிக்கிடுறோம். அப்போ நம்ம வந்து அதுல இருந்து நம்மளை சேஃப்கார்ட் பண்றதுக்கு என்ன பண்ணணுங்கும் போது அதுலயே சிந்தனை வந்து அதுலயே சுழந்தா தான் நம்ம அதுல இருந்து என்ன பண்ணணுங்கிற ஒரு இது பண்ண முடியும். அதனால ஒரு முடிவுக்கு வர்ற பிறகு கொஞ்சம் அதுலயே தான் இருக்கும். இப்போ உதாரணமா நீங்க எந்த ஒரு உதாரணமா நீங்க கம்ப்யூட்டர் கத்துக்கிடுறீங்க, நம்ம சைக்கிள் ஓட்டுற கத்துக்கிடுறோம். முதல் முதல்ல நம்ம இது பண்ணும் பொழுது நமக்கு கவனம் முழுக்க அதுலயே தான் இருக்கும். அப்போ கவனம் அதுல இருக்குன்னு சொன்னாலே சிந்தனை அங்கதான் சுழலுதுன்னே இருக்கும். அதே மாதிரி தேவை இருந்த பிறகு அதுக்கப்புறம் நல்லா இப்ப நான் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிடும் பொழுது நாம வந்து எங்கேயுமே பார்க்க மாட்டோம். ஆனா சைக்கிள் தான் ஒழுங்கா ஓடாது, அது நம்மளை எங்கேயோ கூட்டிட்டு போகும். பிறகு என்னன்னு சொல்லி நல்லா கற்றுக்கிட்ட பிறகு நாம வந்து சைக்கிள்ல இருந்து விழணும்னு நினைச்சா கூட விழ முடியாது. அது வரைக்கும் சைக்கிளை விழக்கூடாது, நேரே தான் ஓட்டணும்னு நினைச்சா கூட அது சைக்கிள் தான் நம்மளை இழுத்து எங்கேயோ கொண்டு போகும். பிறகு அதுக்கப்புறம் நல்லா ஓட்டுனது பிறகு நீங்க சைக்கிள்ல இருந்து விழணும்னு முயற்சி பண்ணி பாருங்க, விழ முடியாது. விழுறதுக்கு வேணா முயற்சி பண்ணி பாருங்க, விடவே முடியாது. ஏன்னா அப்ப வந்து நமக்கு அங்க எல்லாமே கண்ட்ரோலுக்குள்ள வந்துருது. அப்ப அதே மாதிரி நம்ம வந்து ஒரு தேவையான நேரத்துல சிந்தனை அதுலதான் சுழந்தாகணும். அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து சைக்கிள்ல போகும்போது நம்ம அன்கான்சியஸா சைக்கிள் ஓட்டிட்டு போவோம், நம்ம வேற ஏதாவது திங்க் பண்ணிட்டு போவோம், அல்லது வேற நண்பர்கள்ட்ட கூட பேசிட்டு கூட போகலாம். அது கூட இதுக்கு ஒன்றும் மேட்டரே கிடையாது. அதனால நம்ம ஒரு கண்ட்ரோலுக்குள்ள வரும் பொழுது அது பிறகு தேவையில்லாத அந்த சுழற்சி இல்லாம போயிடும். ஒரு தேவையை ஏற்படும் பொழுது அந்த சிந்தனை அதுலதான் சுழலும். சுழல்றதுதான் அதை சரி பண்ண முடியாது. அது ஒரு எமர்ஜென்சிக்காக பண்றது மாதிரிதான். இப்ப நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னா லைஃப்ல வந்து ஒரு ப்ராப்ளம் சும்மா அன்னெசரியா ப்ராப்ளம் வரும்போது எப்பவுமே நம்ம எமர்ஜென்சியை டெக்ளேர் பண்ணிக்கிடுறோம். தேவையில்லாம டெக்ளேர் பண்ணி எப்பவுமே சுழல விட்டுறோம். அது அதனால தேவைக்கு இது வந்து ஒரு பிசிக்கல் நெசசிட்டிக்காக அது உண்மையிலே ரியல் நெசசிட்டி தான். அப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் சுழல விடுறதுதான் அவசியம். அப்போ அதுலயே சுழண்டுக்க வேண்டியது. அது அந்த அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு பிறகு அதுக்கு பிறகு எல்லாமே ரிலீவ் ஆகி போயிருது. அன்னெசரி நம்ம சைக்கலாஜிக்கல் சுழற்சி தேவையில்லை. பிசிக்கல் ரீசனுக்காக நம்ம ஒரு சில சுழற்சியை கூட ஏற்பட்டாலும் தப்பு இல்லை.